இது என்ன பஞ்சாயத்தில் வருது?
ஆழ்வாநேரி.
ஆழ்வாநேரி தனி பஞ்சாயத்தா?
ம்.
இது வரைக்கும் எதுவும் போர் போடல?
இதில் இந்த சைட்டுக்குள்ளே இல்லை.
ம். இது இப்போ தான் வாங்கியிருக்கீங்களோ?
ம்.
இது ஆழ்வாநேரி, மருதக்குளம், கோவைக்குளம், பனையங்குளம், புதுக்குறிச்சி ரோட்டில் உள்ள ஒரு இடம். இதில் கோவை குளத்துலேருந்து பருத்திப்பாடு போகக்கூடிய ஒரு பாதையில் இந்த இடம் இருக்குது. 3.5 ஏக்கர் இடம். இது முதல் ஸ்கேனு. இந்த பகுதியில் மேற்கு கிழக்கு பாறை அமைப்பு, அதாவது நீரோட்டம் மேற்கு கிழக்கு. அதனால் வடக்கிருந்து தெற்கு நோக்கி முதல் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆழம் வந்து 150 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அந்த முதல் ஸ்கேனில் பாயிண்ட் எதுவும் அமையலை. இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 45 மீட்டர் லென்த்து, 150 மீட்டர் ஆழத்துக்கு. இந்த பகுதி பொதுவாக சார்னகைட் பெல்ட்டு, அதாவது கருங்கல் கடினப்பாறை. அந்த ரெண்டாவது ஸ்கேனில் 2 பாயிண்ட் அடையாளம் வந்திருக்கு. அந்த 2 பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். 80 மீட்டர் ஆழத்துக்குள்ளே நீரோட்டம் இருக்கிற மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு.
உங்கள் ரோட்டுக்கிட்ட கிடச்சா நல்லது. உள்ள போல் போட வேண்டாம், சுற்றி கிட்டியும் வளைஞ்சு வச்சுருக்கியா?
ஒரு செயின் சுற்றுற ஆளையும் கூட்டி வந்திருக்காங்க.
போல் வராது.
அவர் அந்த வடகிழக்கு முனையிலேயே சுற்றிட்டு கிடக்காரு.
என்ன போல ஈபி போல.
ம். நம்ம அங்கே கிடச்சுன்னு வச்சுக்கோ, இங்கே வரைக்கும் லைனு கொண்டு போகணும்ல.
ஈபி
இந்த மூணாவது ஸ்கேன்லேயும் பாயிண்ட் எதுவும் அமையலை, அடையாளம் வைக்கலை.
அவங்க கூட தான் செய்யும் வரிசையாக. இந்த பற்றி கண்டிப்பாக கூட தான் செய்யும்.
இது நாலாவது ஸ்கேனு. இந்த இடத்தோட அவங்க இடத்தினுடைய எல்லை முடியுது. தெற்கு வடக்கிருந்து தெற்கு நோக்கி 4 ஸ்கேனில் அவங்களுடைய இடம் முடியுது. மூணாவது ஸ்கேனில் அடையாளம் எதுவும் வைக்கலை. பொதுவாக ஜென்ரல் அந்த பகுதி ஃபுல்லாகவே 40 அடிக்கெல்லாம் கருங்கல் பாறை வந்துடும். இது நாலாவது ஸ்கேன் 40 மீட்டர் லென்த்து தான் வச்சுருக்கோம். 36 37 மீட்ரு ரிப்போர்ட் வரும். ஆழம் வந்து 150 மீட்டர் ஆழம் தான்.
அந்த நாலாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் எதுவும் வைக்கலை. அந்த வரிசையில் மொத்தம் 4 ஸ்கேன் பார்த்துருக்கோம். வடக்கிருந்து தெற்க நோக்கி 4 ஸ்கேன். 4 ஸ்கேனில் இந்த ரெண்டாவது ஸ்கேனில் மட்டும் இந்த இதில் தெரியுது, ரெண்டாவது ஸ்கேனில் மட்டும் 2 இடம். அதே 2 இங்கே மேற்க சாரி கிழக்க வருதா அப்படிங்கிறத உறுதி பண்ணதுக்காக இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு, அஞ்சாவது ஸ்கேனு. ஏன்னா இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வந்து மேற்கே கிழக்கு தான். மற்ற 1, 3, 4 ஸ்கேன்களில் எந்த அடையாளமும் வரல. இந்த ஏரியா சார்னஹீட்டு பெல்ட்டு, மிக மோசமான ஏரியா. இந்த ரெண்டாவது ஸ்கேனில் மட்டும் 2 இடம் அடையாளம் இருக்குது. அதில் ஒரு இடம் ரொம்ப நல்லா இருக்குது. அதனுடைய தொடர்ச்சி வந்து இங்கே கிழக்க வருதா அப்படிங்கிறதுக்காக இந்த அஞ்சாவது ஸ்கேன் நடக்குது. அதனுடைய தொடர்ச்சி கிழக்க வந்துட்டுனா இது வந்து ஒரு நிலத்தடி ஆறு அல்லது ஓடை. அப்படி இல்லாமல் தொடர்ச்சி இங்கே வரல அப்படின்னா அது வந்து ஒரு பெர்ச்சிட் அக்யூபர், ஒரு குளம் குட்டை மாதிரி தான் அது இருக்கும். நிறைய தண்ணி இருக்க வாய்ப்பு இருக்காது. அதை உறுதி பண்ணதுக்காக இந்த அஞ்சாவது ஸ்கேன் நடக்கு.
கீழே ப்ளூ கலர் போட்டிருக்காங்க.
இங்கிட்ட ஏதாவது குளம் இருக்கா? குளம்
இந்த தெற்க ஒரு குளம் இருக்குது. இந்த இது குளம் தான் இந்த பக்கம்.
மேற்கே கிழக்கே குளம் இருந்தால் உங்களுக்கு பிரயோஜனப்படணும்.
மேற்க குளம் கிடையாது, கிழக்கு குளம் கிடையாது. தெற்கையும் குளம் இருக்குது, வடக்கையும் குளம் இருக்குது.
இருந்துச்சுன்னா அந்த நீரோட்டம் வத்தாது.
இங்கே மேற்கே வந்து ஒரு நல்ல வாட்டர் பாடி இருந்துச்சுன்னு வைங்களேன், நீங்கள் எடுக்க எடுக்க அது சப்ளை பண்ணிகிட்டே இருக்கும், ஃபீட்பேக் வந்துக்கிட்டே இருக்கும். அதனுடைய ஓட்டம் வந்து இங்கே தான் இருக்கும். கிழக்க உள்ளது கூட இங்கே வராது. மேற்க உள்ள இது எஃபெக்ட் வந்து நமக்கு அப்படியே கிழக்கு நோக்கி வரும்.
குளத்துல எங்கே தண்ணி குடிக்காவ சார் போகுது? வாட்டர் லெவல் வந்து
குளம் வந்து குடிக்கக்கூடிய குளமும் இருக்குது, குடிக்காத குளமும் இருக்குது. நீங்கள் குளம் வெட்டின இடத்த பொறுத்து.
பால்துறை என்ன?
இந்த அஞ்சாவது ஸ்கேனு முடிஞ்சது. இது ஆறாவது ஸ்கேனு நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ரெண்டாவது ஸ்கேனில் வச்ச ரெண்டு அடையாளம் அப்படியே இங்கே அஞ்சாவது ஸ்கேனில் கரெக்டாக வந்துட்டு. ஸோ இந்த அங்கே ரெண்டாவது ஸ்கேனில் வச்ச ரெண்டு அடையாளமும் இங்கே ஒரு ரெண்டு அடையாளமும் வருது. இது வந்து ஒரு நிலத்தடி ஓட்டம். இது வந்து ஓடையாக இருக்கலாம் அல்லது ஆறாக இருக்கலாம். ஸோ இது தொடர்ச்சியாக கண்டினியூ ஆகுது. வேறு ஒன்றாவது ஸ்கேனு 3 4லாம் அடையாளம் இல்லை. இந்த ரெண்டாவது ஸ்கேனும் இந்த அஞ்சாவது ஸ்கேன் மட்டும் அடையாளம் வந்திருக்கு. அங்கே ஏதோ ஒரு செயினை சுற்றி ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கு. அதையும் உறுதி பண்ணதுக்காக இந்த ஆறாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அந்த இடத்துல ஒரு இரும்பு செயினை சுற்றி ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்காங்க. அதில் அதை உறுதி பண்ணுறதுக்காக இந்த ஆறாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
சரி.
இப்போ இந்த 2 4 இடத்துல மொத்தம் 6 ஸ்கேன் பார்த்து 2 ஸ்கேனில் பாயிண்ட் அடையாளம் பண்ணியிருக்கோம்.
சரி.
இது ஒரு பாயிண்ட்டு, ரெண்டாவது பாயிண்ட்டு, அது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு.
ஆ ஆ ஆ
இதில் இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு ப்ரிஃபரன்ஸ்.
சரி.
இதில் போர்வெல் போட போகிறீங்க.
ஆ ஆ சரி.
அதே மாதிரி அங்கே நில்லுங்க.
இல்லை, இதான் ஃபஸ்ட்டா சார்?
இல்லை இல்லை,
ரெண்டில் எதனாலும் போடுங்க.
ஆ சரி.
ஃபஸ்ட்டு அது.
அங்கே ஆ சரி.
ஆமாம், அங்கே ஒரு ஆள் போய் நில்லுங்க சார்.
ஆ
அதில் ஒரு பாயிண்ட் போடுறீங்க.
ஆ சரி.
இந்த 2 பாயிண்ட்டு போதும்.
ஆ
இதுவும்
70 அடிக்கில் எதிர்பாருங்க.
ஆ ஆ சரி.
மேக்ஸிமம் 300 அடி தான். 300 அடிக்குள்ளேயே உங்களுக்கு தேவையான தண்ணி, அதாவது குறைந்தபட்சம் கம்ப்ரஸருக்காக ஓடும்.
ஓ சரி.
அதிகப்படி நீங்கள் சப்புக்கு கூட எதிர்பார்க்கலாம்.
ஆ ஆ ஓ சரி.
குறைந்தபட்சம் கம்ப்ரஸருக்கு ஓடும். இதுவும் ஏறக்குறைய ஒரே சரம் மாதிரி தான் தெரியுது கிழக்கு மேற்க.
ம்
இது ரெண்டு தான் நல்லா இருக்குது நமக்கு.
சரி.
ஆமாம், இது ஒரு சாய்ஸ்.
ஆ
ஆமாம், இப்போ இதுவும் அதுவும் தான் போட போகிறோம். கிழக்கு மேற்குங்கிறது இது மேட்ச் ஆகுது. அவர் குழி தோண்டிட்டு இருக்கார்ல, அதில் ஒன்று போடுறீங்க, இதில் ஒன்று போடுறீங்க.
சரி.
நீங்கள் அந்த கம்பு சுற்றி எங்கே அடையாளம் வச்சு இல்லை, அங்கெல்லாம் ஒன்றும் வரல.
சரி சரி.
சரியா? சரி. இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அடையாளம் எதுவும் வைக்கல. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அடையாளம் எதுவும் வைக்கல. இது நாலாவது ஸ்கேன் இடத்தினுடைய முடிவு, அடையாளம் எதுவும் வைக்கல. ரெண்டாவது ஸ்கேனுக்கு நேராக கிழக்க ஐந்தாவது ஸ்கேன், இதுலேயும் 2 இடம் அடையாளம் வருது. இதுதான் பெஸ்ட்டு சாய்ஸு. இது ஆறாவது ஸ்கேன், ஒன்றும் அடையாளம் இல்லை. ஸோ 2 இடம் உறுதி பண்ணப்பட்டிருக்கு. பெஸ்ட்டு 2 இடம். உள்ளது உள்ளபடி தெரிய விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு. RAJENDRAN GEOLOGIST. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.